கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னை தெரேசா கல்கத்தா நகர் தெருக்களில் ஏழை எளிய மக்களுக்கும் தொழுநோயால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் தொண்டாற்றுவதை பார்த்த பத்திரிகையாளர்கள் அவரிடம் கேள்விகளை கேட்கிறார்கள். தொழுநோய் என்பது ஒரு தொற்றக்கூடிய ஒரு நோய், பரவக்கூடிய ஒரு நோய். ஒருவர் தொட்டால் அது மற்றவருக்கும் பரவும். எனவே இதெல்லாம் தெரிந்து கொண்டும் சமூகத்தில் இவ்வளவு மோசமாக இருக்கக்கூடிய இந்த நோயாளர்களையெல்லாம் நீங்கள் தொட்டு தொடுகிறீர்கள், தொட்டு மருந்திடுகிறீர்கள், அந்த புண்களுக்கெல்லாம் நீங்கள் கட்டு போடுகிறீர்கள், இவையெல்லாம் எப்படி உங்களுக்கு சாத்தியம்? 10 மில்லியன் பணம் கொடுத்தாலும் எங்களால் இது முடியாது என்று சொன்ன பொழுது அன்னை தெரசால் சொன்னார், உங்களுக்கு 10 மில்லியன் கொடுத்தால் முடியாது, எனக்கு 100 மில்லியன் கொடுத்தாலும் என்னால் செய்ய முடியாது. ஆனால் நான் செய்வது ஒரு நபருக்காகத்தான் செய்கிறேன். அது யார் என்று கேட்டபொழுது அவர் சொல்லுகின்றார், மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 25 சொல்லப்பட்டிருப்பதை அவர் மேற்கோள் காட்டுகிறார். நான் பசியாக இருந்தேன், எனக்கு உணவு கொடுத்தீர்கள். தாகமாக இருந்தேன், என் தாகத்துக்கு தண்ணீர் கொடுத்தீர்கள். ஆடையின்றி இருந்தேன், ஆடை கொடுத்தீர்கள். சிறையில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்று சொல்லி இயேசுவின் அந்த வார்த்தைகளை சொல்லி, இவர்தான் என் மாஸ்டர், இவருக்குத்தான் நான் பணிபுரிகிறேனே ஒழிய மற்றவர்களுக்கு அல்ல. எனவே நான் ஆற்றக்கூடிய இந்த தொண்டுகள், இந்த பணிகள் எல்லாம் அந்த நபர்களுக்கு போய் சேர்ந்தாலும் என் மனதில் இருக்கக்கூடியது என் ஆண்டவர், என் எஜமான் என்று சொல்லப்படக்கூடிய நான் போற்றக்கூடிய அந்த இயேசு கிறிஸ்துவை மனதில் வைத்து கொண்டு அவர் சொன்ன அந்த வார்த்தைகள் தான் என் கண் முன்னால் இருக்கிறது. அதைத்தான் நான் செய்கிறேனே ஒழிய வேறு எதையும் நான் செய்யவில்லை. எனவே நான் எதை குறித்தும் நான் கவலைப்படவில்லை. என் ஆண்டவருக்குத்தான் நான் பணிபுரிகிறேனே ஒழிய மற்ற நபர்களுக்கு இல்லை என்று சொன்னார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மறைபரப்பு ஞாயிறு என்று ஒன்றை நாம் இன்று சிறப்பிக்கின்றோம். அதுக்கு ஆங்கிலத்தில் மிஷன் சண்டே என்று சொல்வார்கள். அதுதான் பொருத்தமான வார்த்தை. மறை பரப்பு என்பது அன்னை தெரசால் மறையை பரப்பதற்காக செய்யவில்லை, அது ப்ரொபகேஷன் ஆஃப் ஃபெய்த் என்று மாறிவிடும். ஆனால் நாம் காலப்போக்கிலே மறைபரப்பு மறைபரப்பு என்றே சொல்லிவிட்டோம். ஆனால் மிஷன் சண்டே அதுதான். அது மிஷன் என்றால் பணி. அந்த பணியை செய்வதற்கு ஒரு நாளை குறிப்பிட்டு அதை குறித்து நாம் தியானிக்கின்றோம். அதற்கு நம்மளால் இயன்ற உதவிகளை செய்ய முன்வருகிறோம். அதான் மிஷன் சண்டே. அதை நாம் மறைபரப்பு ஞாயிறு என்று தமிழில் மொழிபெயர்த்தாலும் அது சரியான வார்த்தை அல்ல. எனவே அது இருக்கட்டும் ஒரு பக்கம். எனவே இந்த மறைபரப்பு ஞாயிறை கொண்டாடக்கூடிய இந்த நாளில் ஆண்டவரின் வார்த்தையை எடுத்துரைக்கக்கூடியவர்களுக்கு உதவி செய்வதும், திருமுழுக்கு பெற்ற எல்லோரும் ஆண்டவரின் வார்த்தையை நம்முடைய சொல்லாலும் செயலாலும் பிறர் மக்களுக்கு அறிவிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை எடுத்து காட்டுவதை நாம் புரிந்து கொள்வதற்குமாக கொடுக்கப்பட்ட நாள்தான் இந்த நாள். ஏதோ இடையில் வந்தது ஒன்றல்ல. 1822ஆம் ஆண்டு பவுலின் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெண்மணி ஆனவள் அவர் தனியாக ஆரம்பிக்கின்றார். ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும், ஆண்டவரின் வார்த்தையை போதிக்கூடிய மக்களுக்கு தங்களால் இயன்ற காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் ஆரம்பித்த அந்த பணியை 11ஆம் பயஸ் தன்னுடைய வாழ்வில் பார்க்கிறார். இந்த ஏழை பெண்மணியானவள், திருமணமான ஒரு சகோதரி, இவ்வளவு ஆழமாக இந்த பணியை செய்கிறார் என்றால் ஏன் ஒட்டுமொத்த திருச்சபை இதை செய்யக்கூடாது என்று சொல்லி அவர் அப்படி அதை உள்வாங்கி அவர் அதை செய்கின்றார். தன்னுடைய காலத்தில் 1822 முதல் 1908ஆம் ஆண்டு வரை பணியாற்றிய இந்த எல்லாவற்றையும் சேர்த்து அவர் மொத்தமாக திருச்சபைக்குள்ளாக அதை அப்படியே உள்வாங்கி இன்றளவும் திருச்சபை அதை செய்து கொண்டிருக்கிறது. பேராயர் புல்டன்ஷின் சொல்லுவார், இந்த காலகட்டத்தில் 1822 முதல் 1908 வரை அமெரிக்க ஐக்கிய நாடுகள் இந்த சபையின் மூலமாக பெற்ற உதவிகள் ஏராளம். இன்று உலகத்தின் வல்லரசாக, உலகத்தின் பெரிய அண்ணனாக இருக்கக்கூடிய அமெரிக்கா கூட ஒரு காலத்தில் கஷ்டப்பட்டு தான் கொண்டிருந்தது. எனவே அங்குள்ள பள்ளிகள், மருத்துவமனைகள், குழந்தைகள் காப்பகங்கள் இவையெல்லாம் உருவாவதற்கு காரணமாக இருந்தது இப்படிப்பட்ட சொசைட்டி தான். எனவே இவற்றின் மூலமாகத்தான் நாங்கள் வளர்ந்திருக்கிறோம் என்று சொல்லி பேராயர் புல்டன்ஷீன் தெளிவாக தன்னுடைய புத்தகத்திலே அவர் குறிப்பிடுகின்றார். எனவே இன்று நாம் கொண்டாடக்கூடிய இந்த மிஷன் ஞாயிறு என்று சொல்லப்படக்கூடிய இது இன்று வந்தது அல்ல. துவக்கத்தில் கடவுள் உலகத்தை ரட்சிக்க வேண்டும் என்று தீர்மானித்த பொழுதே இந்த பணியை அவர் ஆரம்பிக்கின்றார். எசாயா புத்தகம் அதிகாரம் 6 ஆண்டவராகிய கடவுள் எசாயாவை அழைக்கும் பொழுது எசாயா சொல்லுகிறார், ஆண்டவரே, நான் தூய்மையற்ற உதடுகளை கொண்டவன், தூய்மையற்ற மக்கள் மத்தியில் வாழக்கூடியவன், என்னை நீர் ஏன் தேர்ந்தெடுக்கிறீர் என்று அவர் பின்வாங்குகிறார். தூய்மையற்ற உதடுகள் என்றால் அவர் தேவையற்ற வார்த்தைகளையும் கெட்ட வார்த்தைகளையும் பேசி தான் தோன்றித்தனமாகத்தான் அலைந்திருக்க வேண்டும். ஆனால் கடவுள் அவரை அழைத்து கெருபின் செராபின் என்று சொல்லப்படக்கூடிய சம்மனசுகளில் ஒருவரை அழைத்து நெருப்பை குரட்டினால் எடுத்து அவருடைய உதட்டில் வைத்து, நான் உன்னுடைய தீட்டான உதட்டை, தீட்டான வாயை இப்பொழுது சுத்தமாக்கிவிட்டேன், நீ என் வார்த்தைகளை அறிவி.
என் வார்த்தைகளை நீ அறிவி என்று சொல்லுகின்றார். என்னுடைய பணிக்காக நான் யாரை அனுப்புவேன்? நான் உன்னை தான் தேர்ந்து கொண்டுள்ளேன், நீ போய் என்னுடைய வார்த்தைகளை அறிவி என்று சொல்கிறார். அவரும் போய் அறிவிக்கிறார். அந்த அறிவிப்பின் ஞாயிறைத்தான் நாம் இன்று கொண்டாடுகிறோம். இது இயேசு திருச்சபை கண்டுபிடித்ததோ அல்லது பவுலின் என்ற ஒரு பெண்மணியானவள் கண்டுபிடித்ததை நாம் தொக்கி பிடித்து கொண்டிருக்கிறோம் என்பது அல்ல. இது முழுக்க முழுக்க விவிலியத்தில் பல இடங்களில் ஆண்டவராகிய கடவுள் எல்லா இறைவாக்கினர்களையும் பயன்படுத்தி தன்னுடைய வார்த்தைகளை பிற மக்களுக்கு சொல்வதற்காக பயன்படுத்திய அந்த பழைய யுத்தியை தான் நாம் இன்றும் கடைபிடித்துக் கொண்டே இருக்கிறோம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீட்பை சொல்வதற்கு எசாயா அழைக்கப்பட்டார். அந்த மீட்பர் வந்த பொழுதும் தந்தையின் அந்த வார்த்தைகளை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பல இடங்களில் திரும்ப திரும்ப சொல்வதை பார்க்கிறோம். திரும்ப திரும்ப சொல்லுகிறார். தந்தையாம் கடவுள் தன்னை எதற்காக அனுப்பினார், நான் எதற்காக இந்த உலகத்திற்கு வந்தேன், என் பணி என்ன என்பதையெல்லாம் முழுக்க முழுக்க இயேசு கிறிஸ்து தன் வாழ்நாள் முழுவதும் செய்கின்றார். அவருடைய பணி ஜெபிக்கின்ற பணியாக இருந்தாலும் முழு நேர பணியாக போதிக்கின்ற பணியாகவும் நோய் நொடிகளை கடிந்து கொண்டு குணமாக்கக்கூடிய பணியாகவும் இயேசு கிறிஸ்து தொடர்ந்து செய்து கொண்டே வந்தார் என்பதை நற்செய்தி முழுவதுமாக நாம் பார்க்கிறோம். அவ்வாறு செய்து வந்த இயேசு கிறிஸ்து ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின்பு தனது பணியை யார் செய்வார் என்று சொன்ன பொழுது தான் உயிர்த்தெழக்கூடிய அந்த நேரத்தில் மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 28:19 வசனத்திலே சொல்லுகிறார், நீங்கள் உலகெல்லாம் சென்று நற்செய்தியை அறிவியுங்கள். யார் யாரெல்லாம் என் பெயரால் நம்பிக்கை கொள்கிறார்களோ அவர்களுக்கு தந்தை மகன் தூய ஆவியின் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள் என்று சொல்லுகிறார். இதைத்தான் திருத்தூதர்கள் செய்தார்கள். அதைத்தான் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த கட்டத்தில் 72 சீடர்களும் செய்தார்கள் என்று பார்க்கிறோம். எனவே விவிலியம் முழுவதுமாக நாம் பார்த்தோமே என்றால் இந்த நற்செய்தியை, இது மறையை பரப்பி மற்றவர்களை மனந்திருப்ப வேண்டும் என்பதல்ல, கிறிஸ்துவின் நற்செய்தியை வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் அறிவி என்று கடந்த வாரம் நாம் வாசித்தது போன்ற புனித பவுல் தீமோத்தேயுக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலே வாசித்தது போல அதே வார்த்தையை தான் ஆண்டவர் சொல்லுகின்றார். என் வார்த்தையை நீ வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் நீ அறிவித்துக் கொண்டே இரு என்று சொல்லுகின்றார். இது வெறுமனே வாயால் அறிவிப்பது அல்ல, நம்முடைய சொல்லால் மாத்திரமல்ல, செயலால், நற்பண்புகளால் அண்டையில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் கவரக்கூடிய வகையில் நாம் அறிவிக்க வேண்டியது திருமுழுக்கு பெற்ற எல்லா கிறிஸ்தவர்களின் கடமையாக இருக்கிறது. அதைத்தான் இன்று திருச்சபை நினைவு கூறுகிறது. இது நற்செய்தி அறிவிப்பின் ஒரு பகுதி. இதைத்தான் புனித பவுலடியாரும் செய்கின்றார். எருசலேம் திருச்சங்கம், எருசலேம் மக்கள் மிகவும் கஷ்டமான ஒரு சூழலில் இருந்த பொழுது அவர் பணம் திரட்டுகிறார். பணம் திரட்டி யார் யாரெல்லாம் கஷ்டப்பட்டு இருந்தார்களோ அந்த மக்களுக்கு கொடுக்கிறார். அவ்வாறு கொடுக்கும் பொழுது சொல்கிறார், இன்று உங்களிடம் பணம் இல்லை, எனவே நான் இவரிடம் பிரித்து உங்களுக்கு கொடுக்கிறேன். ஒரு காலம் வரும் பொழுது ஒருவேளை நீங்கள் கஷ்டப்பட்டு இருந்தால் அவர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். எனவே திருச்சபை என்பது ஒருவர் மற்றவரை சார்ந்து இருப்பதில் தான் இருக்கிறது ஒழிய மறையை பரப்ப வேண்டும் என்பதற்காக உதவிகள் செய்வது அல்ல.
ஏழை எளிய மக்கள் அன்றாட வாழ்வுக்கான தடுமாற்றங்களை அவர்கள் மேற்கொள்ளும் பொழுது அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியது மனிதாபிமானமிக்க எல்லா மனிதர்களும் கைக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இதற்கு ஏழை பணக்காரர் என்றெல்லாம் பாகுபாடு அல்ல, படித்தவன் படியாதவன், இந்த மதத்தை சார்ந்தவன் அந்த மதத்தை சார்ந்தவன் என்றெல்லாம் இல்லை. யாரெல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். இன்று திருச்சபையின் திருத்தந்தையின் கட்டுப்பாட்டில் 1124 பிரதேசங்கள் இருக்கின்றன. இந்த உதவியை பெறக்கூடியது ஒரு காலத்தில் இந்தியா இருந்தது. நாமெல்லாம் பள்ளி பருவத்திலோ சிறு குழந்தைகளாக இருக்கும் பொழுதோ இந்த கோதுமையும் மஞ்ச மாவு என்று சொல்வார்கள் இல்லை, அந்த மாவையும் நிறைய மக்கள் உண்டிருப்போம். நான்லாம் பாக்கெட்டில் போட்டுட்டு அலைஞ்சிருக்கிறேன். அப்படியெல்லாம் நாம் வெளிநாட்டில் இருந்து வந்த உணவுகளை எல்லாம் வைத்து கொண்டுதான் நாம் ஓரளவு கல்விகளை கற்றோம், பள்ளிகளுக்கு சென்றோம். ஆனால் இன்று இந்தியாவுக்கு எந்த நாடும் கொடுப்பதில்லை. மாறாக 1124 பிரதேசங்கள் ஆப்பிரிக்காவில் நிறைய நாடுகள் திருத்தந்தையின் கட்டுப்பாட்டில் உள்ளன. அத்தகைய நாடுகளுக்கெல்லாம் மறைபரப்பு ஞாயிறு என்று சொல்லப்படக்கூடிய இந்த நாளில் நாம் பிரிக்கக்கூடிய காணிக்கைகளை அந்த பகுதிகளுக்கு வெறுமனை மறையை பரப்புவதற்காக அல்ல, அது முற்றிலும் தவறான வார்த்தை. மாறாக அவர்களின் கல்விக்காக, நல்ல உணவுக்காக, அடிப்படை சுகாதார கட்டுமானத்திற்காக, வீடுகளை பராமரிப்பதற்காக என்று சொல்லி பல காரணங்களுக்காக இந்த நிதிகள் பகிர்ந்தளிக்கப்படுகிறது. மறையை பரப்ப வேண்டும், கிறிஸ்தவர்களுக்கு திருமுழுக்கு கொடுக்க வேண்டும், நிறைய மக்களை உள்வாங்க வேண்டும், எனவே அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நோக்கம் ஒருபோதும் இருந்ததில்லை. அது தவறான மொழிபெயர்ப்பு, தவறான புரிதல் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் இன்று நமக்குள்ள கடமை என்ன? இன்றெல்லாம் கடவுளின் அருளாலும் ஆசிராலும் நாம் ஓரளவுக்கு நன்றாக இருக்கிறோம். கஷ்டப்பட்டே இருந்தாலும் அந்த 10 ரூபாய் அந்த ஏழை பெண்மணியானவள் தன் பிழைப்புக்கே வைத்திருந்த 2 செப்பு காசுகளை காணிக்கையாக கொடுத்தது போல நாமும் நம்மளால் இயன்ற காணிக்கைகளை கொடுத்து யார் யாரெல்லாம் மறைபரப்பு பணியை செய்கிறார்களோ அல்லது அவர்கள் செய்யக்கூடிய பணிகளுக்கு நாம் அதெல்லாம் உதவி செய்ய வேண்டும் என்பது கட்டாயமாக நம்மீது திணிக்கப்பட்ட ஒரு கடமையாக இருக்கிறது. புனித பவுலடியார் சொல்லுவார், நான் யாருக்கும் எந்த விடத்திலும் பாரமாக இருந்ததில்லை, என் சொந்த கைகளாலேயே நான் உழைத்தேன், நான் கூடாரங்களை செய்தேன், கூடைகளை முனைந்தேன், அதில் கிடைக்கக்கூடிய வருவாயை வைத்தே என் தேவைகளை நான் பூர்த்தி செய்வேன் என்று சொல்லுவார். ஆனால் இன்னொரு இடத்திலே நாம் பார்த்தோமே என்றால், நற்செய்தி அறிவிக்கக்கூடியவர்கள் தங்களுக்கு தேவையான உணவுகளையோ உடைமைகளையோ பெறுவதற்கு தகுதியானவர்கள் என்று நாம் விவிலியத்திலே வாசிக்கின்றோம். எனவே அதன் அடிப்படையில் திருச்சபை நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த எளிய ஒரு வீட்டு பாடம், எளிய ஒரு அன்பின் ரிக்வஸ்ட், நம் அனைவரும் கெஞ்சி கேட்பது இதுதான். எனவே நாம் அனைவரும் கொடுப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். நம்மளால் ஒருவேளை இந்த செய்திகளை, இந்த கடமைகளை செய்வதற்கு இயலாமல் போகலாம். எல்லோரும் நாம் இருக்கின்ற இடங்களில் சில காரியங்களை செய்ய முடியாமல் போகலாம். ஆப்பிரிக்கா தேசத்துக்கு சென்று உதவி செய்ய முடியாமல் போகலாம். வட இந்தியாவுக்கு சென்று உதவி செய்ய முடியாமல் இருக்கலாம். ஆனால் அங்கு பணியாற்றக்கூடிய, அங்கு களத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நம்மளால் இந்த பொருள் உதவிகளை நாம் கொடுத்தோமே என்றால் அதை வைத்து கொண்டு இல்லாத மக்களுக்கு திருச்சபை பகிர்ந்து கொடுக்கும் என்பதைத்தான் நாம் இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். எனவே கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் ஒரு வகையில் பணத்தையே பொருளையே கொடுப்பது ஒரு வகையாக இருந்தாலும் இன்னொரு வகையில் அதைவிட பெரிதான ஒரு காரியம் ஒன்று இருக்கிறது. அது நம்முடைய சொல், செயல். இவற்றின் விளைவுமாக நாம் நற்செய்தியை அறிவிக்க வேண்டும். நற்செய்தியை அறிவிப்பது என்பது பிற மக்களை மனமாற்றம் அடைய செய்ய வேண்டும், ஆண்டவருக்குள்ளாக கொண்டு வர வேண்டும் என்பது நோக்கமல்ல. மாறாக கிறிஸ்துவை அறியாதவர்களுக்கு கிறிஸ்து என்ற ஒரு மனிதர் நம்மையெல்லாம் மீட்பதற்காக இந்த உலகத்திற்கு வந்தார் என்ற ஒரு செய்தியை அவர்களுக்கு சொல்ல வேண்டும். எனவே வெளியில் வாழக்கூடிய மற்ற மக்களுக்கு நமக்கும் உள்ள என்ன வித்தியாசம்? எந்த ஒரு வித்தியாசம் இல்லை என்றால் நாம் எவ்வளவுதான் போதித்தாலும் எவ்வளவுதான் வாழ்ந்து காட்டினாலும் அதில் அர்த்தமே இல்லை. மாறாக அவர்களுக்கும் நமக்கும் வித்தியாசம் இருக்கிறது என்றால் ஏன் இவர்கள் இப்படி இருக்கிறார்கள், ஏன் இந்த மக்கள் இவ்வளவு உதவி செய்கிறார்கள், தாங்கள் கஷ்டப்பட்டாலும் பிறருக்கு உதவி செய்கிறார்களே, இவர்கள் யார், ஏன் என்று கேட்கும் பொழுது இவர்கள் கிறிஸ்தவர்கள், தங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருவாயில் ஒரு பகுதியை ஏழை எளிய மக்களுக்கு கொடுப்பது இவருடைய கடமை, எனவே அதை செய்கிறார்கள் என்று சொல்லி அவர்கள் எல்லாம் நம்மை போற்றக்கூடிய வகையில் நாம் இருக்க வேண்டுமே ஒழிய மற்ற எந்த ஒரு நோக்கத்திற்காகவும் இந்த மறைபரப்பு ஞாயிறு என்பது கொண்டாடப்படுவதில்லை. எனவே இந்த ஆண்டும் நமது பங்கிலே இதை நாம் கொண்டாடுகிறோம். இன்னும் வருகின்ற ஆண்டு ஜனவரி அல்லது பிப்ரவரியில் கடந்த ஆண்டே போல மறைபரப்பு விற்பனை திருவிழாவை நாம் கொண்டாடுவோம். இதில் பெறக்கூடிய காணிக்கைகள் திருச்சபைக்கு போய் சேருகின்றன. நமது பங்கில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு போய் சேரலாம். ஆனால் இதில் செய்வது என்பது நமது கடமை என்பதை நாம் உணர வேண்டும். ஒரு காலத்தில் நாம் ஒன்றும் இல்லாமல் இருந்திருந்தோம். ஆனால் இன்று கடவுளின் ஆசிரால் ஓரளவு நன்றாக இருக்கிறோம். அதில் படிநிலைகள் இருக்கலாம். இருந்தாலும் நம்மளால் இயன்றதை நாம் கொடுக்க வேண்டும். கொடுக்க முடியாவிட்டாலும் அந்த மனப்பக்குவம் இருக்க வேண்டும் என்பதை இந்த நாளில் நாம் புரிந்து கொண்டு மறைபரப்பு நாடுகள் என்று சொல்லப்படக்கூடிய எல்லா நாடுகளிலும் எங்கெல்லாம் திருச்சபை, அது செஞ்சிலுவை சங்கமாக இருக்கலாம், திருச்சபையின் தலைவர்கள், திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள் நேரடியாக களத்தில் இருக்கலாம். எந்தெந்த இடங்களிலுக்கெல்லாம் உதவி தேவைப்படுகிறதோ அங்கு நாம் கொடுக்கக்கூடிய இந்த எளிய காணிக்கைகளும் போய் சேரும். சில காணிக்கைகள் நமது மறை மாவட்டத்திற்குள்ளாகவே பகிர்ந்தளிக்கப்படும். சில காணிக்கைகள் அப்படி பகிர்ந்தளிக்கப்பட மாட்டாது, நேரடியாக ரோமைக்கு தான் செல்லும். அந்த வகையில் இந்த காணிக்கையும் ரோமைக்கு தான் செல்லும். இது தூத்துக்குடி மறை மாவட்டத்தில் எவ்வளவுதான் நீங்கள் கஷ்டப்பட்டாலும் இந்த காணிக்கை அதற்கு கொடுக்கப்பட மாட்டாது. இது முழுக்க முழுக்க திருத்தந்தையின் கட்டுப்பாட்டில் உள்ள அந்த இடத்துக்குத்தான் போய் சேரும் என்பதை உணர்ந்து நாம் பொருளை கொடுக்கலாம், பொன்னை கொடுத்தலாம். அதற்கு தேவையான மனப்பக்குவத்தோடு தாராளமாக கொடுத்து கிறிஸ்துவின் வார்த்தை, அவரை மீட்பர், மீட்பின் மொழிகளை நமக்கு வழங்கியவர், நமக்காக சிலுவையில் பாடுபட்டு மரித்தவர். எனவே அவருடைய வார்த்தைகளை பிற மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் வழியில் திருமுழுக்கு பெற்று உள்ளே வர வேண்டும் என்றல்ல, தாங்கள் எல்லாம் மரிப்பதற்கு முன்பாக உலகத்தில் இப்படிப்பட்ட ஒரு மனிதர் பிறந்திருக்கின்றார், உலகத்தை எல்லாம் மீட்பதற்காக, ஒரு குறிப்பிட்ட இனத்திற்காக அல்ல, உலகம் முழுவதும் மீட்படைய வேண்டும் என்பதற்காக கிறிஸ்து என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மனிதர் பிறந்தார், வாழ்ந்தார், இறந்தார், உயிர்த்தெழுந்தார். இன்று அவர் நமக்காக உலகத்திலே அவர் அரசராக வீற்றிருக்கின்றார் என்பதை எல்லா மக்களும் புரிந்து கொள்ளும் விதமாக ஒரு அடையாள செயலாக ஒவ்வொரு ஆண்டும் நாம் இதை செய்து கொண்டிருக்கின்றோம். எந்த ஆண்டும் அதை செய்கிறோம். இனி வருகிற காலங்களிலும் நாம் செய்வோம் என்ற ஒரு நம்பிக்கையோடு அதில் ஈடுபாட்டோடு செய்வோம். வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் நாம் இருக்கக்கூடிய இடங்களில் ஆண்டவரின் அந்த சொல்லாடல்களை, அவர் சொல்லிய பொன்மொழிகளை வெறுமனே வார்த்தையால் அல்ல, செயல்களால் செய்து காட்டி ஆண்டவரின் பிள்ளைகளாகி மாறிய கடவுளின் ஆசீரை இரட்டிப்பாக பெற்றுக்கொள்வோம். பிற மக்களுக்கும் அவருடைய அருளின் ஆற்றலின் ஊற்றுகளை அவர்களும் பெற்றுக்கொள்வதற்கு நாம் ஒரு வடிகாலாக, ஒரு வாய்க்காலாக இருப்போம். கடவுளால் ஆசிரை நிரம்ப பெற்றுக்கொள்வோம். ஆமென். அனைவரும் எழுந்து நமது நம்பிக்கையை அறிக்கையிடுவோம்.